ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்ம பாப்புவோட 7th birthday celebration video தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம பாப்புக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுக்குறோம், அதே மாதிரி பாப்புவோட சித்தி வந்து இந்தியாவிலேருந்து ஒரு சில கிஃப்டெல்லாம் வாங்கி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். நம்மளோட கிரகப்பிரவேச வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி பாப்பாவோட பர்த்டே வீடியோவுக்கு வந்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ வந்துட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். நாங்கள் செங்மாய் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய்ட்டு ஒரு கேரளா ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். அந்த ஹோட்டலோட பிரான்ச் வந்து இப்போ செங்கராயிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஆரம்பித்து ஒரு வாரம் கிட்ட இருக்கும். அதில் மெனுவில் பார்த்தீங்கன்னா பேல்பூரி இருந்தது. ஹஸ்பண்டுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்குன்றதுனால ஃபஸ்ட்டு நம்ம போய் பேல்பூரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம்.
கொஞ்சோண்டு ஆனியன்,
இங்கேயே வந்துட்டு ட்ரெஸ்லாம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். பெரியவங்களை விட குட்டீஸ்க்கு இங்கே கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருந்தது. அதுவும் நல்ல பிராண்டட், அந்த லீ பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 to 3000 பாட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ 7 இயர்ஸ்னால் கரெக்டாக அந்த 7 இயர்க்கு உள்ள ட்ரெஸ்ஸை வாங்கினோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே வந்து பத்தாமல் போயிடுது. அதே மாதிரி தான் செப்பலுமே. இப்போ ஸ்கூலுக்கு போடுற ஷூவெல்லாம் வந்துட்டு 6 மாதத்துக்கு கூட வரமாட்டுது. அந்தளவு வந்து கால் பெருசாகுதா என்னன்னு தெரில, பத்தாம பத்தாம போயிடுது. அதனால இந்த டைம் பிராண்டட் சைட்லாம் போகாமல் நார்மலாக வாங்கிடலான்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். அதில் ரொம்ப கலெக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை. அதனால வெளியில் போயிட்டு பார்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு ட்ரெஸ் வாங்குறதே விட்டுட்டோம். இந்த டெடிலாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. நமக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்புக்கு முன்னாடிலாம் சர்ப்ரைஸ் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இப்போ அந்த நியூ இயர் வந்துச்சு பாருங்கள், அதுலேருந்து வந்துட்டு எனக்கு எதுவும் சர்ப்ரைஸ் பண்ண மாட்டீங்களா, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் பாப்புக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணணும்னு தோணுனதே இல்லை. ஸோ ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாமே வெளியில் போகிறப்பெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து எங்கள் கூடயே இருக்கும்போது நாங்கள் எப்படி தெரியாமல் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் இதுவரை யோசிச்சதில்லை. அந்த நியூ இயர்க்கு மட்டும் லாஸ்ட்டாக ஒரு டெடி வாங்கி கொடுத்தோம். என்ன தான் சர்ப்ரைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அவளோட சித்திக்கிட்ட ஃபோனில் பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க சித்தி, எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் நீ எனக்கு வாங்கி அனுப்புறியான்னு சொல்லி டெய்லி ஃபோனில் இதே பேச்சு தான். சர்ப்ரைஸ் பண்ணுறதுல நான் சுத்த வேஸ்ட்டு. யாருக்குமே அந்தளவு நான் சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணதில்லை. டேரெக்டாக வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரி தான். சரி, புள்ள ஆசைப்படுறத வந்து இந்த டைம் வந்து செஞ்சிருவோம் அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் நீ வந்து சர்ப்ரைஸ்னே கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த டைம் நம்ம வாங்கி கொடுத்தாச்சு. சர்ப்ரைஸ்னால் பெரிய விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர், நோட் புக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் பிடிக்கும். ஸோ அதை பண்ணாலே பயங்கர ஹாப்பி ஆகிடுவா. சர்ப்ரைஸ் பண்ணலான்னு களத்தில் இறங்கி பாப்பு வந்து ராபின்சன் உள்ளே விளையாட விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போய் கார் பேக் சைடு வச்சுட்டோம். தாய்லாந்தில் நீங்கள் ஒரு காஃபி கப் வாங்குறீங்க அப்படின்னா கூட அதில் ஒரு பொம்மை இருக்கும். ஸோ ரொம்ப இதெல்லாம் வந்து லைக் பண்ணுவாங்க. இவ்வளோ இருக்கிறதுல எதை செலக்ட் பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன்லேயே சுற்றிட்டு இருந்தோம். ஃபைனலாக ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒன்று செலக்ட் பண்ணிட்டாங்க. அதை வந்து நம்ம பாப்புக்கு லாஸ்ட்டாக கொடுக்கும்போது நீங்கள் பாருங்கள்.
சர்ப்ரைஸ் இல்ல? ஆ, இல்லையா?
இதோ இப்போ கேட்குற மாதிரி தான் வந்துட்டு என்ன ஏதாவது சர்ப்ரைஸ்க்கு வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பா. எங்களுக்கே வந்து இதை தெரியாமல் வாங்கி சொல்லாமல் வந்து இருக்கவும் முடியல, பாவமாக இருக்க மாதிரி இருந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வருஷமும் கேக் வாங்குற ஷாப்புக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து நம்ம கேக்கை ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் பாப்பாவோட கிளாஸ்மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 37 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்குமே கப் கேக்கை வந்து நம்ம இங்கேயே சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா இவங்களே எடுத்துகிட்டு போய் பிரேக் டைமில் கொடுத்துருவாங்க. ஓகே பாப்பு.
Okay.
Okay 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 okay. ได้ไหมคะ
Sure sure
ใช่ไหมคะ
แป๊บเดียวยังแป๊บเดียวเป็น
அடுத்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வந்து ஆன்லைன்லேயே வாங்கிட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா 15 நாளுக்கு முன்னாடியே போட்டோம். ஆனால் அன்னைக்கு தான் வந்தது. ஸோ பாப்பு கேட்டது வந்து எல்சா ட்ரெஸ் வந்து கேட்டிருந்தா. ஸோ அதை போட்டுட்டு அது கூடவே வந்து இந்த பேண்ட்டு நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ட்ரெஸ்ஸும் போட்டிருந்தோம்.
எலிசா காஸ்பிளே பாப்பாவுக்கு என்ன இருக்குதுங்க அம்பம்மா? மேலே போட்டிருக்கோம்ல எலிசா, அந்த ட்ரெஸ்ஸு. இந்த ஒரு ஸ்க்ரீன் துணி மாதிரி எப்படி வரும். Made in China, 65% polyester, 35% வந்து விஸ்கோஸில் தயார் பண்ணது. மிஷின் வாஷ், மிஷினில் போடலாம் நீ க்ளாத்துக்கு. அடுத்தது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச மேடம் இவங்க தான். மண்டியில் வைக்கிற மாதிரி பாப்பா மண்டியில் வைக்கலாம் நான். முடி எலிசா போட்டுக்கிற செயின், எலிசா போட்டுக்கிற தோடு, மோதிரம். இது பார்த்தீங்கன்னா எல்சா க்ளவுஸு அட்டாச்சு வருது. நம்ம வந்து பாப்பாவுக்கு தனியாக வாங்கினது.
இது ஏமா ரெண்டு?
இதுதான் பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ்.
இன்றைக்கி வந்து பாப்புக்கு ஸ்கூல் இருந்ததால் ஸ்கூல் போயிட்டு வந்து நைட்டு தான் கேக் வெட்டுற மாதிரி இருந்தது. எல்லா வருஷமும் இந்த பிறந்தநாள் வரப்போ பார்த்தீங்கன்னா பாப்புக்கு வந்து ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி நல்ல ஃபீவர், மருந்தெல்லாம் கொடுத்து ஒரு 2 நாள்லேயே ஓரளவு சரியாயிடுச்சு.
Happy birthday to you, happy birthday to You. Happy birthday to you.
ஒரு வழியாக ஹாப்பியாக பாப்புவோட 7th year birthday cake வெட்டி முடிச்சாச்சு.
Birthday. Happy birthday. அப்புறம் பாப்பு குட்டி இருக்கா? கேக்கு பிடிச்சிருக்கா பாப்பு குட்டிக்கு? வேற என்ன பாப்பு பிடிச்சி? தோடு பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கல? சூப்பராக இருந்துச்சா உங்கள் பர்த்டேக்கு? நீங்கள் ஸ்கூலில் கேக்கெல்லாம் கொடுத்து கொண்டாடிட்டியா? ஜாலியாக இருந்துச்சா ஸ்கூலில் இன்னைக்கு எல்லாமே? டீச்சர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க? டீச்சர்ஸ்க்கு என்ன கொடுத்த?
Pizza.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாப்போட கிளாஸ் பசங்க வந்துட்டு விஷ் பண்ண வீடியோ ஸ்கூல்ல இருந்தே அனுப்பியிருந்தாங்க. இங்கே வந்துட்டு ஸ்கூலுக்கு நம்ம தேர்ஸ்டே அன்றைக்கி என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டு போகலாம். பாப்போட பர்த்டே வந்துட்டு வெட்னஸ்டே வந்ததால் அன்றைக்கி வந்து யூனிஃபார்மில் போகிற மாதிரி ஆயிடுச்சு.
என்ன சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குற அப்பா அம்மாட்ட சொல்லு நீ. சரி, உனக்கு யார் என்ன சர்ப்ரைஸ் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிற?
எங்க சித்திட்ட நான் புக்கு, ஸ்டிக்கர்ஸ் ஏதாச்சும் கேட்டிருப்பேன். அதெல்லாம் வருமா என்னன்னு தெரியல. 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும்.
ஓ, அந்த கிஃப்ட் எல்லாம் வரதுக்கு 2 நாள் ஆகுமா?
ஸோ
அப்படியா?
ஆ, சித்தி சொன்னாளா?
கேட்ட என்ன கேட்டிருக்க?
அப்பாட்ட வாட்ச் கேட்டேன்.
இப்ப பாப்புக்கு என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
ம்.
சித்தி சொன்ன கிஃப்ட் எங்க இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், பாப்பா கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரணும்.
ம்.
சரியா?
ஆமா.
ஸோ உன்கிட்ட நான் ஒரு 5 to 6 questions கேட்பேன். அது எல்லாத்துக்கும் நீ கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உனக்கு சர்ப்ரைஸ் எங்க இருக்குன்னு நான் க்ளூ கொடுப்பேன்.
ம். ம். ம்.
சரியா? அந்த க்ளூ வச்சு நீ சர்ப்ரைஸ் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சுக்கணும்.
ம்.
ஓகே?
ம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம போலாமா?
Okay.
What is your school's name?
My school name is Pia Ponpithaya.
Okay, very good. What's your father's name?
Arun Balaji Khanan.
What's your mother's name?
My mother's name is Usha.
What's your favorite food?
Curd rice.
Curd rice. Wow, you love it?
Yeah.
Okay, who is your favorite teacher?
Teacher me.
Very good. What is your favorite animal?
My favorite animal is cat and dog.
Very good. What is your grandma's name?
Rojupati, Bakma, Hindupati, and Vimala Fati.
Okay. How many chitappas you have?
2.
Do you know their names?
Yeah.
What's the name?
Varun Chitappa, Sai Chitappa.
So how many chittis you have? 2. Do you know their names? Please tell me their names then.
Sudha Chitti, Ammu Chitti.
Wow, very good. சரி, சர்ப்ரைஸ் குள்ள போலாமா? இந்தியால இருந்து வந்திருக்கு. சர்ப்ரைஸ் எங்க இருக்குன்னு சொல்லணுமா? நம்ம வீட்டுக்குள்ள இருக்கு. அது ஒரு ரூம். நீ அந்த ரூம்ல அடிக்கடி போவ. எந்த ரூம் அது? அடிக்கடி நீ போற ரூம். அந்த ரூம்குள்ள நீ போவே மாட்ட, கதவை சாத்திடுவ. எந்த ரூம்குள்ள போவ? Okay, answer number 1 correct. எப்படி ஒரு இந்தியால இருந்து இங்க வரப்ப எப்படி வரும்?
Fly.
ஃபிளைட்ல வரும். கரெக்ட். ஃபிளைட்ல எதுல வச்சு அனுப்புவாங்க தெரியாதா? இப்போ நம்ம லசனெல்லாம் வாங்குறோம்ல, லசனெல்லாம் எதுல வருது நமக்கு? இப்ப அன்னைக்கு நம்ம லேஸ் வாங்கணும், ரைஸ் வாங்கணும், ட்ரக்கு வருது.
ட்ரக்கு.
ட்ரக்கு எதுல கொண்டு வராங்க? எதுல வச்சு?
பின்னாடி இருக்க டிக்கி.
நார்மலா பவுச்ல கொடுப்பாங்களா, பேக் பண்ணி கொடுப்பாங்க?
டிக்கி. கரெக்ட். பேக் பண்ணி கொடுப்பாங்களா இல்ல பவுச்ல கொடுப்பாங்களா?
பேக் பண்ணி.
பேக் பண்ணி. பேக் பண்ணி எதுல பண்ணுவாங்க?
பாக்ஸ்.
பாக்ஸ். ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். Clue number 2 correct. So எந்த பாக்ஸ்னு போய் கண்டுபிடி போ. எங்க இருந்து வந்திருக்கு இந்த பாக்ஸ்? இங்க பாரு, இந்தியால இருந்து வந்திருக்கா? சரி, இப்ப நம்ம பிரிச்சு காமிச்சிருவோம் உள்ள என்ன இருக்குன்னு. யார் அனுப்பியிருப்பான்னு கரெக்டா சொல்லு. அம்மு சித்தியா, சுதா சித்தியா, விமலா பாட்டியா, இந்திரா பாட்டியா, வருண் சித்தப்பாவா?
அம்முச்சிட்டி. அம்முச்சிட்டி.
ஏன் அம்மு சித்தியை மட்டும் நீ சொல்ற, என்ன காரணம்?
ஏன்னா நான் அம்முச்சிட்டி வாங்க சொன்னேன்.
அம்மு சித்தியை வாங்க சொன்னியா? அப்படியா?
ஆமா, போன் கால்ல நடந்துச்சு அதான்.
இது வேறயா? நீ வச்சுக்கடா கொஞ்ச நேரம் கையில, அப்பா ரொம்ப பிஸியா இருக்கு. உங்க பிரிப்போமா? சரி, ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கும்னு நினைக்கிற?
ம். பவுச்.
பவுச்சா என்னது?
பவுச்.
அந்த சைடு பாரு, இங்க பார்க்க கூடாது.
பவுச்.
என்னது இது?
பேக்.
சித்தி அனுப்பியிருக்காங்க உனக்கு. இந்த பார்.
ரெண்டு பட்டா நல்லாதான் இருக்கு.
ஏய் சூப்பர் ஆரஞ்சு கலர் ரொம்ப இல்லாத கலர்.
சூப்பர். இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. நீங்க வச்சிருவோமா? சரி, அடுத்தது என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்? பார்க்க கூடாது.
Tip pencil.
Tip பென்சிலா? பென்சில் ஆனா பென்னு. இந்த பாரு என்ன போட்டிருக்கு.
I love you.
Super. அப்புறம் வேற என்ன கேட்டிருந்த?
Pen, book.
Book. என்ன book?
Small book.
Small book.
எப்படி பாப்பு?
Stickers ஒன்று அனுப்பியிருக்காங்க. அடுத்தது என்ன கேட்டிருந்த? புக்கு கேட்டிருந்தியா? கரெக்டா சொல்லுது பாரு, புக்கு. ரெண்டு புக்கு. அப்புறம் என்ன கேட்டிருந்த?
Keychain. அப்புறம் என்ன கேட்டிருந்த? இதுல என்ன இருக்கு?
Glue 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 glue.
Eraser.
IS glue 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 glue.
க்ளூவா? கரெக்டா glue.
Correction tape இருக்கா?
Correction tape.
S.
அப்புறம் உனக்கு ரொம்ப பிடிச்ச அங்க காமி.
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி.
இங்க பா. அடுத்த புக். அப்புறம் பார்.
இன்னொரு புக்கு.
ஒரே புக்கா வாங்கிட்ட படிக்கிற மாதிரி.
அப்புறம் பாரு டேப்பு.
Tape tape tape.
அப்பாட்ட கேட்டிருந்த என்ன இது?
வாட்ச்.
வாட்ச். அப்புறம் இன்னொரு புக்.
ஸ்டிக்கர் புக் நான் கேட்டேன்.
அப்புறம் இன்னொன்னு, எப்ப பார்த்தாலும் சித்தி பண்ணிட்டே இருப்பாங்களே, பெயிண்ட் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க?
பெயிண்ட்.
பெயிண்ட். இன்னொன்னு அதுக்கு பேர் என்ன? Colour, colour pen.
Brush brush.
ஏ ஸ்கெட்ச். அவ்வளவுதான் இருக்கு. ஓகே,
Thank you சொல்லிடுங்க.
சித்திக்கு thank you சொல்லு.
Thank you சித்தி.
சரி,
இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த வாட்ச் தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும்.
எக்ஸ்பென்சிவா இருக்கும்.
நீ என்ன வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறப்பா? உனக்கு வாட்ச் வந்துருச்சு, அதனால அப்பா வாட்ச் வாங்கல. அப்பா என்ன வாங்கியிருப்பா வேற? இதுக்கு நான் 2 கொஸ்டின்ஸ் உன்கிட்ட கேட்பேன், சரியா?
இருக்கும்.
கரெக்டா சொல்லணும். Where do you live?
In India and Thailand.
India and Thailand. ரெண்டு நாட்டிலயும் இருக்கீங்களா நீங்க? சூப்பர். சரி, who is your best friend?
Ruby.
Ruby. Wow. She's a girl or a boy?
Girl.
Girl. She's lovely.
Yeah.
Wow. She's studying in the same class like you?
Yeah.
Nice. Which country she is from? Maybe Thailand or maybe Burma, right? You don't know, right? That's good. ரெண்டு கொஸ்டின் பாப்பா ஆன்சர் பண்ணிடுச்சு. சரி, இப்போ பாக்ஸ் எங்க இருக்குன்னா க்ளூ தரேன். நீ அடிக்கடி அந்த ரூமுக்கு போவ. லசரால நீ என்ன பார்த்து அப்பாவுக்கு வாங்கி தர சொன்ன? ஏதோ நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சிருந்துச்சு. என்ன அது? இப்போ எடுத்துட்டு வா பாக்ஸ் போய். பாப்பாக்கு நம்ம வாங்கின ஒரு சின்ன கிஃப்ட் நம்மளால முடிஞ்சது. ஏதோ எங்களால முடிஞ்சதுமா, கோச்சிக்க கூடாது. கிஃப்ட் எல்லாம் எதுக்கு தெரியுமா கொடுப்பாங்க? நல்லா படிக்கணும், நல்லா பெரிய ஆள் ஆகணும், அப்பதான் அப்பா அம்மா மாதிரி வேலையெல்லாம் கிடைச்சி நம்ம வந்து நல்லா செட்டில் பண்ணலாம், இந்தியாலே இருக்கலாம். இப்ப நாங்களாம் இந்தியாவில வேலை கிடைக்கிறதுனால இங்க வந்திருக்கோம், புரியுதா? இந்தியாவில நீ படிச்சு என்ன ஆக போற? What do you want to be?
Doctor.
டாக்டரா?
இல்ல சோல்ஜர்.
நீட் எழுத சொல்லுவாங்கடா.
சோல்ஜரா?
சோல்ஜரா? சோல்ஜர்லாம் ஒன்று லேடிஸ் நம்ம ஊர்ல சேர்த்துக்க மாட்டாங்கடா அவ்வளவா.
கலெக்டராகவே ஆயிட்டு போறேன்.
ஒண்ணுமே ஆகாம கலெக்டர் ஆகுறியா? கலெக்டர் ஆகுறது உனக்கு அவ்வளவு ஈஸியா? பாப்பா கிட்ட ஸ்டிக்கர் பார்த்தோம் தெரியாம நான் ஆர்டர் பண்ணேன்.
ஸ்டிக்கர்ஸ் புக்.
நீ வேண்டாம் நீ இல்ல.
இது வந்துட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் வந்து நிறைய அந்த கீ செயின்ஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்மளே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் வந்து ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. அதில் நிறைய குட்டி குட்டி பொம்மையெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த க்ரீமை வந்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம அந்த குட்டி குட்டி பொம்மையெல்லாம் வச்சு மேக் பண்ணுற மாதிரி நல்லாயிருக்கும்.
உனக்கு பைக்ல போறது பிடிக்குமா, கார்ல போறது பிடிக்குமா? Which one you prefer? Which one you like the most?
Bike. Bike.
Bike. கரெக்டா சொல்லிச்சு. பாப்பாக்கு வந்து பைக்ல போறது தான் பிடிக்கும். காரு என்னது வாமிட் வருமா? பைக்ல போய் மார்க்கெட் போயிட்டு வருவோமா? நம்ம ரெண்டு பேரும் வண்டி ஓட்டிட்டு வருவோம். எப்படி வருவோம் அப்பா?
பின்னாடி வச்சுட்டு.
கரெக்ட். இதை தூக்கி பிடிச்சிட்டு வண்டி பின்னாடி என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வா.
Sticker, book.
சரி பாப்பு குட்டி, உனக்கு நாங்க ட்ரெஸ் வாங்கியிருக்கோம்னு சொன்னோம்ல, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் 2 க்ளூஸ் தருவேன்.
ஆமா.
கரெக்டா கண்டுபிடிக்கணும். அடிக்கடி அப்பாவோட கொண்டு போய் நீ மறைச்சு வைப்ப. எங்க மறைச்சு வைப்ப? கரெக்டா சொல்லிடுச்சு. ஃபர்ஸ்ட் க்ளூலே கண்டுபிடிச்சிருச்சு. சரி, உனக்கு தேடி பாரு, என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்? நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோமே ட்ரெஸ்.
ட்ரெஸ்.
இங்க பாரு, எப்படி எப்படி இருக்கு?
No close.
நல்லா இருக்கா? இது எப்படி இருக்கு? இங்க பாரு, நல்லா இருக்கா? சூப்பர். லாஸ்ட் கொஸ்டின், கிட்ட வா. யாரை உனக்கு ரொம்ப பிடிக்கும்? அப்பாவை பிடிக்குமா, அம்மாவை பிடிக்குமா?
உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேர்ல மோஸ்ட் யார் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? சரி, யார் இந்த உனக்கு இந்த கிஃப்ட் வாங்கியிருப்பான்னு நினைக்கிற? அப்பாவா அம்மாவா? கரெக்டா சொல்லு.
அம்மான்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். சரி, நம்ம அடிக்கடி செங்கராய் போவோம்ல, எதுல போவோம்?
புரும் புரும் கார்.
சரி, நான் எல்லா ஜாமானும் வாங்கி எங்க வைப்பேன்?
காருக்கு பின்னாடி.
போய் பாருங்க.
Wait a second.
பின்னாடி கொஞ்சம் பாப்போம், டிக்கில இருக்கு.
ஓ, பெரிய இடக்கு.
என்னன்னு
பாத்து ரெண்டு கையிலையும். ஏய்.
எப்படி இருக்கு? உட்காரு உட்காரு.
எங்க இருந்து வாங்குனீங்க?
பாப்பா கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு ஒரு டக்குன்னு வாங்கியாச்சு பாப்புக்கு, பாப்பு ஹைட்டுக்கு. Okay, happy? சரி, ஹாப்பியா? அந்த பர்த்டே உனக்கு நல்லா சர்ப்ரைஸா போச்சா? எல்லாம் கிடைச்சி தெரியுதுங்க உனக்கு. எல்லாம் வந்துருச்சு, நீ கேட்ட எல்லாம் வந்துருச்சுல, ஒண்ணு கூட மிஸ் ஆகல. தூங்குவி, அம்மா தொல்லை பண்ண மாட்டில? சூப்பர். உனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுல இந்த வாட்டி? சர்ப்ரைஸா இருந்ததா? ஹாப்பியா இருந்ததா? அப்பாக்கு என்ன தருவ? இப்போ இவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கேனே. ஒண்ணுமே கிடையாது அப்பாக்கு.
பாய் பாய். இதான் பாய், இதான் கைஸ். பாப்பாவுக்கு வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ வாங்கி நாங்கள் பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சு. எத்தனை வாட்டி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஆனால் நாங்கள் ஒன்றுமே வாங்கி தரல. பாப்பா கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த வாட்டி பாப்பாவுக்கு நாங்கள் எதுவுமே சொல்லாமல் எல்லாம் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸாக முடிச்சாச்சு பர்த்டே. ஓகேவா? Happy birthday to you. A A A bye சொல்லு.
Bye guys, viewers like and subscribe பண்ணிடுங்க. பாய். சித்தி, நீ வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு, இதுங்களாம் நல்லா இருக்கு, இந்த கிளிட்டரும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. Thank you சித்தி.
பாப்பு வந்து இந்த ஃபீவரால் ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல் ஆயிருச்சு. அதனால அந்த எல்சா ட்ரெஸ்ஸும் வந்துட்டு அந்தளவு பிரைட்டாக தெரியல. கேக்லாம் வெட்டி முடிச்சுட்டு பீஸா ஹட் வந்தோம். 9க்குலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அங்கே உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டோம்.
Hi Ani. Thank you.
இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்து எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.